உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளுக்கு, வருங்கால மாணவ மாணவிகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நாம் என்ன படிக்கலாம் அப்படிங்கிறத வருங்கால ஜோதிடர்களுக்கும் அதே மாதிரி ஜோதிட ஆர்வலர்களும் வருங்கால சந்ததிகளும் அறிந்து கொண்டால் மிக எளிதாக இருக்கும். நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு திறமை இருக்கும். எல்லாரும் டிரைவராக இருக்கிறது இல்லை, எல்லாரும் கண்டக்டராக இருக்கிறது இல்லை, எல்லாரும் டாக்டராக இருக்கிறது இல்லை. அது மாதிரி நம்ம ஒவ்வொரு துறைகளையும் நமது கால் நூற்றாண்டு கால அனுபவத்தை வைத்துக்கொண்டு ஒரு துறையை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்கன்னா அதில் என்ன லாஜிக்கோட செலக்ட் பண்ணீங்க ஜாதகப்படி. ஏன்னா எல்லாரும் ஒரு ஒரே துறையில் கல்வி கற்றிருப்பார்கள், அதில் பிரகாசிக்கக்கூடியவர்கள் குறைவாக இருக்கும். அதில் பிரகாசிக்கக்கூடியவர்களுக்கு உண்டான லாஜிக்கெலாம் என்ன? இப்போ இன்னைக்கு வந்து போக்குவரத்து துறை இன்றியமையாத துறை. ஒரு மனிதனை அதே மாதிரி ஒரு பொருளை இங்கிருந்து இடம் பெயர்ந்து எடுத்து சென்று அங்கு விடுவது போக்குவரத்து துறை. இன்னும் சொல்லப்போனால் இது மிகப்பெரிய யூனிஃபார்ம்லேயே மிகச்சிறந்த யூனிஃபார்ம். இது மனிதர்கள் உயிர்களை காப்பாற்றி நல்ல விதமாக கொண்டு சேர்க்கக்கூடிய அரசு அல்லது தனியார் பஸ், அதே மாதிரி பேருந்து ஓட்டுநர்கள், அது மாதிரி நாம் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு லாஜிக் இருக்கிறத நம்ம பார்ப்போம். முதல்ல சாலை போக்குவரத்து. சாலை போக்குவரத்தில் truck, lorry, bus, car, van, இப்படி குரியர் சர்வீஸ், அதுக்கு அடுத்தது பால் வண்டி, இப்படியெல்லாம் நிறைய இருக்குது. ஆக படிக்கக்கூடியவர்களுக்கு லாஜிஸ்டிக் படிக்கலாம். லாஜிஸ்டிக்கில் மூணு வகையான ஃப்ரைட்டிங் இருக்குது. transport, சாலை மார்க்கம், நீர் மார்க்கம், ஆகாய மார்க்கம். இதெல்லாம் இப்போ லாஜிஸ்டிக்லாம் படிப்பாகவே வந்துருச்சு. அதெல்லாம் யார் படிக்கலாம்? இப்போது பொதுவாக நான் ரெண்டுக்கும் பொதுவாக சொல்கிறேன். தொழிலுக்கும் எடுத்துக்கலாம், வேலைக்கும் எடுத்துக்கலாம், நாளைக்கு படிக்க விரும்பக்கூடியவர்களும் எடுத்துக்கலாம். எப்படின்னா சாலை மார்க்கம். இந்த சாலை மார்க்கத்திற்கு இந்த யாருடைய இது வேணா மோட்டார். இந்த மோட்டாருக்கு உண்டான பிளானட் எது அப்படின்னா செவ்வாய். பொதுவாக செவ்வாய் மேஷம், விருச்சிகம், மகரம் இதெல்லாம் இருக்க பிறந்தவர்கள். ஒரு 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 விதம் வந்து வந்து பேசிக்காக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். செவ்வாய் இங்கெல்லாம் இருந்ததுன்னா, ஏன்னா அது ஆட்சி வீடு. இதுவே பத்தாம் பாவகமாக வந்தால், இது இப்போ லக்னத்துக்கு பத்து, இதான் ஒன்று, இது பத்து, பத்துக்குடையவன் செவ்வாய். இப்போ இவர் வந்து ஆட்டோமேட்டிக்காக மோட்டாருக்கு சொந்தக்காரர். ஒரு மோட்டார் ஒரு லாரியை வாங்குவார், ஒன்பது லாரியாக மாற்றுவார். ஒருவர் மேச லக்கணமாக இருந்து இவருக்கும் பாருங்க, ஒருத்தர் எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு கோடி ரூபாய் கடன் லைனை வந்து பார்க்குறாரு திருப்பூரில். அவர் ஏற்றுமதியாளர். நான் அவருக்கு என்ன அப்போ எடுத்து கொடுத்தேன்னா, நீங்கள் transport லாரி வாங்கி விடுங்கன்னு சொன்னேன். அவருக்கு என் மேலே ரொம்ப வருத்தம். எவ்வளோ பெரிய ஒரு எக்ஸ்போர்ட்டர், ஏசி ரூமில் உட்காந்தேன்னா லாரியை துவைக்க சொல்கிறாருன்னு நினச்சி போனாங்க. இரண்டு மூணு ஆண்டுகள் கழித்து வந்தார். நான் உங்களை ரொம்ப மனம் கடிந்து கொண்டு சென்றேன். இப்பொழுது எனக்கு டாரஸ் கிட்டத்தட்ட ஏழு எட்டு டாரஸ் ஓடிட்டு இருக்கு. கடைசியாக ஒரு பதினோரு டாரஸ் என்னமோ இருந்தது அவர்கிட்ட. இப்போல்லாம் அவருக்கு வயசு எண்பது கிட்ட இருக்கும், ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டார். ஆக ஒரு ஆய்வு, அதில் உள்ள லாஜிக், வருங்கால சந்ததிகள் பயனடைய வேண்டும். இதுதான் என்னுடைய நோக்கம். உங்கள் பார்வையில் எனக்கு ஜோசியம் தெரியாதுன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. அதே மாதிரி நான் எப்படி சொல்கிறேன்னு புரிஞ்சுக்கிட்டு சக்ஸஸ் ஆனவங்களும் இருக்காங்க. ஆக இதெல்லாம் ஒரு ஹம்பக்குன்னு நினைக்கிறவங்க எதுவாக இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. எனக்கு வருங்கால குழந்தைகளுக்கு, வருங்கால சந்ததிகளுக்கு வளமான வாழ்க்கையை நான் காட்ட வேண்டும். சாலை, அதுக்கு மிருக சிரிடம், சித்திரை, அவிட்டம், அனுசம், பூசம், உத்திரட்டாதி. என்னன்னா செவ்வாய் நட்சத்திரத்தை எடுத்திருக்கிறோம், சனியோட நட்சத்திரத்தை எடுத்திருக்கோம், அவ்வளோதாங்க, வேற ஒன்றும் இல்லை. இதுலலாம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா டோட்டலாக வந்து அவங்க இந்த டிரான்ஸ்போர்ட்டுக்கு எலிஜிபிள் ஆகுறாங்க. லாரி, ரிக்கு, போர்வெல், போர் போடுற திருச்செங்கோடு, இப்படிலாம் நிறைய டாரஸ்ஸு, அதுக்கப்புறம் கண்டெய்னர் லாரி, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பெட்ரோல் டேங்கர், டேங்கர் லாரி, இப்படிலாம் நிறைய உட்பிரிவை ஜாதகம் பார்க்கும்போது எடுத்துக்கங்க. இதில் சொன்னால் உங்களுக்கு புரியாது. அதனால தான் மேலோட்டமாக சொல்கிறதுனால ஒரு சிலர் வந்துட்டு இதை இன்டெப்த்தாக இவர் சொல்லலை இல்லைன்னு நினைக்காதீங்க. அது வந்து உங்கள் ஜாதகத்தை பார்க்கணும். முதல்ல சாலை மார்க்கத்துக்கு உண்டான லக்கணங்கள் எது? மேச லக்கணம், விருச்சிக லக்கணம். இது ரெண்டுக்கும் லக்னாதிபதி செவ்வாய். செவ்வாய் என்பதால் ஆட்டோமேட்டிக்காக லாரியோ இதுவோ எது வேணாலும் நீங்கள் எடுக்கலாம். அதே மாதிரி கடக லக்கணம், கும்ப லக்கணம், விருச்சிக லக்கணம், இவங்கெல்லாம் வந்து transport சம்பந்தப்பட்ட துறையிலே சிறப்பாக வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ரைட். அடுத்தது நீர்த்துறை, நீர் கப்பல் சம்பந்தப்பட்ட துறை. அது அது என்ன மெரைன் இன்ஜினியரிங். ஆறு மாதம் வேலை, ஆறு மாதம் லீவு. ஆனால் அவங்களுக்கு என்ன ஒரு லக்கு அப்படின்னா உலகத்தையே சுற்றி வந்துடுவாங்க. இந்த நீர், நீரை ஆதாரமாக கொண்ட நட்சத்திரங்கள், நீரை ஆதாரமாக கொண்ட நட்சத்திரங்கள் ரோகிணி நட்சத்திரம், அஸ்தம், திருவோணம்.
இந்த ரோகிணி, அஸ்தம், திருவோணம் சந்திரனுடைய ஸ்டார். சந்திரன் சம்பந்தப்பட்டது கடல் நீர். கடல் நீர் சம்பந்தப்பட்டதில் என்ன வேணாலும் செய்யலாம். ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் வந்து இதில் பார்த்தீங்கன்னா ஃபிஷர்மேன் ஃபிஷர்மேன் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கும் இது பொருந்தும். ஒரு ஏரி லேக் இருக்குது, லேக்கில் பரிசல் ஓட்டி சம்பாதிக்கிறாங்க, அதுக்கும் உண்டு. அதே மாதிரி மரைன் இன்ஜினியரிங் படிச்சுட்டு கப்பலில் வேலை பார்க்குறாரு, கப்பல் மாலுமியாக இருக்கிறாரு, கப்பல் கட்டுதல், கப்பலை உடைத்தல், கப்பலுக்குள்ளார உள்ள அந்த இன்டீரியர் ஒர்க்ஸ், இப்படி எதை வேணாலும் எடுத்துக்கங்க. கடலும் கடல் சார்ந்தது, மீன் வியாபாரம், மீன் வியாபாரி நிறைய வரும். ஆக நம்ம துறை போக்குவரத்து துறைங்கிறதுனால இதில் கப்பல், படகு, அது சார்ந்த துறைகள். அதில் நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, இதில் கப்பல் படை வீரர் அவரும் இதில் வருவார். எங்கே இருக்கிறார் அப்படின்னா கப்பல் படையில் இருக்கிறாருங்க, அதுங்க அவங்களும் இதில் வருவாங்க. ரைட். அடுத்தது ராசிகளில் யார்? கடகம், விருச்சிகம், மகரம், மீனம். இவர்களும் கப்பல் போக்குவரத்தை துறையில சார்ந்த என்ன படிப்பு இருக்கோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் எடுங்க. ஒன்லி ராசி, புரியுதுங்களா? ஆக அவங்க நீங்களாம் தாராளமாக எடுக்கலாம். அதுக்கப்புறம் லக்னம், எந்த லக்னத்தில் பிறந்தால் மரைன் இன்ஜினியரிங், கப்பல் சார்ந்த எதுவோ டிசைனரோ என்ன ஒர்க்கு வேணாலும் நீங்கள் அதில் எடுக்கலாம். கப்பல் படை வீரர் எதில் வேணாலும் இருக்கலாம். லக்கணம் துலாம் லக்கணம், கடலும் கடல் சார்ந்த போக்குவரத்து துறையில தொடர்புகள் இருக்கு. அதே மாதிரி கும்ப லக்கணம். அதுக்கு அடுத்தது மேஷ லக்கணம். எனக்கு தெரிஞ்சு என்னுடைய நண்பருடைய பையன் மேச லக்கணம் மேச ராசின்னு நினைக்கிறேன். அவனுக்கு நான் தான் சொல்லி மேச லக்கணம் கடகராசி நான் தான் சொல்லி அந்த பையனுக்கு வந்து மரைன் படிக்க வச்சு மரைன் முடிச்சுட்டு எந்த நாட்டில் இப்போ வேலைக்கு இருக்கான்னு தெரியல. அவங்க அப்பா இல்லை, அதனால் எங்கள் தொடர்பு இல்லை. அடுத்தது கடக லக்கணம், விருச்சிக லக்கணம், மகர லக்கணம். இது மூணும் லக்கணத்தை அடிப்படையாக வைத்து அந்த ஜலராசியை செலக்ட் பண்ணுறோம். இது மூணுமே பத்தாம் பாவகம் ஜல வீடாக செலக்ட் பண்ணுறோம். புரியுதுங்களா? இதுதான் லாஜிக். இது மாதிரி நீங்கள் எந்த லக்கணத்தில் இருந்தாலும் அந்த போக்குவரத்து துறையில் கடல் சார்ந்த துறையை தேர்ந்தெடுக்கலாம். ரைட். அடுத்தது விமானிகள், ஏரோநாட்டிக்கல் சயின்ஸ், விமான சம்பந்தப்பட்ட ஏவியேஷன்ஸ், அது ஏர்போர்ட்டாக இருக்கட்டும், விமான பணிப்பெண்களாக இருக்கட்டும், அதே மாதிரி பைலட்டாக இருக்கட்டும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த விமான என்ன சொல்றது, விமானப்படை விமானப்படை வீரர்களாக இருக்கட்டும், விமானத்தை வடிவமைக்கக்கூடியவர்கள், அதில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், அந்த விமானத்தை கட்டும் பணியில் இருக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அது பொருந்தும். பொதுவாக வாயு மண்டல ராசிகள், நீர் மண்டலம் பார்த்தோம், நெருப்பு மண்டலத்தில் பார்த்தோம், அது செவ்வாயை வச்சு. இப்போ வாயு மண்டலம் பார்க்குறோம். வாயு மண்டலம்னு வரும்பொழுது அந்த ஒரு பையன் கிட்டத்தட்ட பதினஞ்சு பதினாறு வருஷத்துக்கு முன்னாடி திருப்பூர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில், ஆமாம் இருபது வருஷமே முடிஞ்சிருச்சு, ப்ளஸ் டூ முடிச்சுட்டு என்ன படிக்கலான்னு அப்போ அந்த பையன் கேட்டான். பேர் கார்த்திகேயன், ராசி நட்சத்திரம் திருவாதிரை. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. தம்பி உனக்கு எல்லாமே வாயு மண்டலமாக இருப்பதால் ஆகாயத்தில் மிதப்பாய் பறப்பாய் அப்படின்னு சொன்னேன். ஒரு ஐந்து ஆறு ஆண்டுகள் கழித்து எனக்கு அந்த பையன்கிட்டேருந்து ஃபோன் வருது. நான் பிலிப்பைன்ஸில் இருக்கேன், சரக்கு விமானம் ஓட்டிக்கிட்டு இருக்கேன் சார், உங்களை ஒரு நாலு மணி நேரமாவது வச்சு பறக்க வைக்கணும், நீங்கள் சொன்னதை பளிச்சுது. அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்கு. அதே மாதிரி கார்த்திகேயன் ஃப்ரம் திருப்பூர், அவருக்கு வந்து அவருடைய ஜாதக அமைப்பு ஒன்றி வந்திருக்கு. என்னுடைய ஆய்வு சரியாக அப்போ இருபது ஆண்டுகளுக்கு முன்பே நான் சொல்லியிருக்கேன்ல. அதனால் இந்த யூடியூப் என்பது ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியாகவும் உங்களை பொழுதுபோக்கு நிகழ்ச்சியாக இல்லாமல் பழுதுபாக்கு நிகழ்ச்சியாக நான் கொண்டு போகிறேன். அதனால் நமக்கு வியூவர்ஸ் எல்லாம் அப்படியே இந்த லெவலே லிமிட்டாகவே போயிட்டு இருந்தால் தான் ஒவ்வொருத்தவங்களுக்கும் நம்ம நல்ல டைம் எடுத்து அனலைஸ் பண்ண முடியும். ஆக இந்த நட்சத்திரங்களில் திருவாதிரை திருவாதிரை நட்சத்திரம், அதுக்கு அடுத்தது சுவாதி நட்சத்திரம். திருவாதிரை, சுவாதி, சதயம், இதெல்லாமே வாயு சம்பந்தப்பட்ட நட்சத்திரங்கள். அடுத்தது பிளானட்டு வந்து ராகு, புதன். இந்த புதனுடைய ராசி அதாவது லக்கணம்னு வச்சுக்கலாம். இந்த ரெண்டு லக்கணமும் கண்டிப்பாக ஏவியேஷன் இதுக்கு நல்லாவே பொருந்தும். அதுக்கடுத்தது மகர லக்கணம். இந்த பத்தாம் பாவகம் வாயு மண்டலம். இதுக்கு லக்கண மண்டபம் இது வாயு. இதுக்கு பத்தாம் மண்டபம் இது ஒன்றுனா இது பத்துக்குடையவன் வாயு. அதனால கன்னி லக்கணம், மிதுன லக்கணம், இந்த மகர லக்கணம். அடுத்தது துலாம் லக்கணம், கும்ப லக்கணம், ரிஷப லக்கணம். தெளிவாக சொல்கிறேன், இந்த லக்கணத்துக்கு பத்தாம் பாவக வீடு கும்பம். அந்த பத்தாம் பாவகம் கும்பமாக இருந்து அவங்களுக்கு நம்ம செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஏவியேஷன்ஸ், அந்த ஏரோநாட்டிக்கல் சயின்ஸ், பைலட் அதுக்கு எலிஜிபிள். இது லக்கணமே வாயு லக்கணங்கிறதுனால எடுக்கிறோம். அடுத்தது கன்னி லக்கணத்துக்கு பத்தாம் பாவகம் வாயு வீடு. அதுக்கு அடுத்தது துலாம் லக்கணம், லக்கணமே வாயு சம்பந்தப்பட்டது, அது ஆகாயம். அதே மாதிரி மகர லக்கணம் பத்துக்குடையவன் ஆகாயம் சம்பந்தப்பட்டது. ஆக இதெல்லாம் லக்கணமாக இருந்தால் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அந்த பைலட் சம்பந்தப்பட்ட ஆகாய மார்க்கம் பற்றிய படிப்புகளை உறுதியாக படிக்கலாம். இறுதியான வெற்றியை பெற்று அதே மாதிரி வளமான வாழ்க்கை நீங்கள் நினைச்சதை அடைவீங்க. இதை நம்ம அந்த நிகழ்ச்சியில் தெரிஞ்சுக்கணும். எப்படி பார்த்துங்க, இந்த சாலை மார்க்கம், அதில் சாலை மார்க்கத்தில் வந்து ரயில் பெட்டியும் அடங்கும், ட்ரெயின். சாலை மார்க்கத்தில் ரயில் சார்ந்ததும் வரும். ரயில் வந்து சர லக்கணங்கள்லாம் எடுத்துக்கலாம். இது ரயில், ரயிலுக்கு நான் சொல்ல விட்டுட்டேன். இந்த சர லக்கணம் பத்துக்குடையவன் செவ்வாய், பத்துக்குடையவன் சனி, இரும்பு இல்லையா? ரயிலினுடைய முக்கியமான பார்ட் எல்லாமே இரும்பு தான். Hundred percent ninety five percentage எல்லாமே இரும்பு. ஆக இது செவ்வாய்க்காக இது ரெண்டையும் எடுத்துக்கிறோம். அதே மாதிரி இந்த ரிஷப லக்கணத்துக்கு பத்துக்குடையவன் சனி, சனி இந்த மாதிரி வரும். மேச லக்கணத்துக்கு பத்துக்குடையவன் சனி, ரிஷப லக்கணத்துக்கு பத்துக்குடையவன் சனி. இவர்களெல்லாம் அந்த சாலை மார்க்கத்தில் அழகாக நீங்கள் ரயில்ஸ் ஓட்டுநராக, ரயில்வே டிபார்ட்மெண்ட் சார்ந்த போலீஸாக ரயில் துறைகளையும் நீங்கள் படிக்கலாம், வேலைக்கு சேரலாம். நீர் வளம் அப்படிங்கிறது ஜல ராசிகளை ராசியாக கொண்டவர்களும் அதில் வந்து லக்கணமாக கொண்டவர்களும் சொல்லியிருக்கோம். ஆகாயம் விமானம் சம்பந்தப்பட்டதில் ராசியில் வரும்பொழுது எந்தெந்த ராசிலாம் விமானம், இது ஏரோநாட்டிக்கல் மேச ராசி எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து சாகசம் புரியக்கூடிய ராசிகள், டோட்டலாக வந்து சாகசம் புரியக்கூடியவர்கள். அதை அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மிதுன ராசி, துலாம் ராசி, கும்ப ராசி. ராசிகளில் இவர்களும் ஆகாய மார்க்கம் சம்பந்தப்பட்ட அனைத்து படிப்புகளும் படிக்கலாம். என்ன நேயர்களே, உங்களுக்கு புரியும்படியாக விளக்கமாக தெளிவாக சொல்லியிருக்கேன். மேலும் உங்களுடைய பிள்ளைகளை எந்த துறையில் சேர்க்கலாம் என்பதை விரிவாக அறிவதற்கு அவர்களுடைய டேட் ஆஃப் பர்த், டைம் எல்லாம் சொல்லி ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நேரில் வரக்கூடியவர்கள் உங்கள் மகனையோ மகளையோ அழைத்து வாருங்கள். அவங்களுடைய விளையும் பெயர், முளையிலேயே தெரியும், அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். எந்த துறையில் சிறப்பாக வருவார் என்பதை எமது பட்டறிவில் பட்ட விஷய ஞானங்களை கொண்டு மிக தெளிவாக அவங்களை கரை சேர்ப்பதற்கு என்னை நீங்கள் நேரில் சந்திப்பது நல்லதாக அமையும். ஏன்னா வருங்கால சந்ததிகளை வளமான வாழ்க்கையை வாழ வைப்பதற்கு நான் கற்றதை கற்றபின் உங்களுக்கு அழகாக கற்பித்து விட்டேன். இனி இன்னொரு என்ன படிக்கலாம் நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.